வணக்கம் நண்பர்களை, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மீண்டும் ஒரு முக்கியமான நிகழ்வில் நம்ம சந்திக்கிறோம். ஆமாம் நண்பர்களே, vijay அவர்கள் அந்த புத்தக வெளியீட்டுல கலந்துகிட்ட பிறகு திரு ஆதவ் அர்ஜூனா அவர்கள் கிளப்பின புயல் வந்து தொடர்ந்து வீசிக்கிட்டே இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆட்சியில் பங்கு அப்படின்னு ஆரம்பித்தது இன்னைக்கு வந்து கூட்டணி நிர்பந்தங்களுக்கு உட்பட்டு திருமாவளவன் செயல்படுகிறார் என்ற அளவுக்கு வந்துருச்சு. திரு vijay அவர்கள் அந்த மேடையிலேயே அவரும் கடுமையாக வந்து திமுகவின் நிர்பந்தங்களுக்கு அடிபணிந்து அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழாவுக்கு கூட வர முடியாத அளவுக்கு திருமாவளவன் அவர்கள் பிஸியா இருக்காரா அப்படின்ற கேள்வியை முன் வச்சாரு. ஏன்னா தலித்து தலித் இளைஞர்களுக்காகவே கட்சி நடத்துறதா சொல்லிக்கிட்டு இருக்கிற திரு திருமாவளவன் அவர்கள் ஒரு நிலைப்பாடு எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்குள்ள தள்ளப்பட்டிருக்காரு. ஆஹ் ஏன்னா இது துணை பொதுச் செயலாளர் திரு ஆதவ் அர்ஜூனா, விடுதலை சிறுத்தைகளுடைய துணை பொதுச் செயலாளர் திரு ஆதவ் அர்ஜுனாவுடைய முழு ஆஹ் ஏற்பாட்டின்படி இந்த புத்தக வெளியீட்டு விழா நடந்துகிட்டு இருக்குது. ஒரு ஒரு மாதமாகவே அரசியல் வட்டாரம் வந்து vijay அவர்கள் கட்சி ஆரம்பித்த பிறகு நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில தான் வந்து திருமாவளவனும் vijay இணைகிறார்கள் அப்படின்னு பரபரப்பாக அரசியல் வட்டாரம் பேசிக்கிட்டு இருக்கிற நிலையில திரு திருமாவளவன் அவர்கள் திடீர்னு அதில் நான் பங்கெடுக்க மாட்டேன் அப்படின்னு தவிர்த்துட்டாரு.
விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திரு தோல் திருமாவளவன் அவர்கள் அவங்களால இன்னைக்கு வர முடியாம போச்சு. அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு கூட அவரால் கலந்துக்க முடியாத அளவிற்கு கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு பிரஷர் இருக்கும் என்று என்னால் யூகிக்க முடிந்தாலும் நான் இப்ப சொல்றேன், அவருடைய மனசு முழுக்க முழுக்க இன்னைக்கு நம்மளோட தான் இருக்கும்.
இன்னொரு கேள்விகளும் முன் வச்சாரு. என்னை விட vijay வந்து முக்கியமானவரா, அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவுக்கு நான் இல்லாமலா vijay அவ்வளவு முக்கியமா அப்படின்றதெல்லாம் கருத்துக்களை சொல்லும்போது vijay ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாரு. ஆஹ் இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு கூட வர முடியாத அளவுக்கு திருமாவளவன் அவர்கள் ரொம்ப பிஸி ஆயிட்டாரா, இது யாருடைய நிர்பந்தங்களுக்கு அடிபணிஞ்சு இங்கே வராமல் போயிட்டாருன்னு விஜயும் பதிலுக்கு பேசுகிறாரு. அப்போ ஆஹ் திருமாவளவனுடைய கோபம் வந்து ஆதவ் அர்ஜூனா மேல திரும்புது. இது திருமாவளவன் ஆடிய டபுள் கேமா இல்லை திமுக விளையாண்ட விளையாட்டா, அரசியல் விளையாட்டுல மீண்டும் திருமாவளவன் சிக்கிக்கிறாரா அப்படின்னு தெரியல. ஏன்னா நிறையா வாட்டி திருமாவளவன் வந்து திமுகவுடைய விளையாட்டுகளுக்கு பலியாகி இருக்காரு. இப்போ மீண்டும் ஒரு முறை பலியாக வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளானாரு. இன்னைக்கு காலையில அதுக்கு விடையா வந்து ஆதவ் அர்ஜூனா பலிகடா ஆக்கப்பட்டு அவர் துணை பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து தற்காலிகமாக ஆறு மாத காலத்திற்கு இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இது வந்து vijay அவர்களுக்கு நல்ல விஷயமாவே முடிஞ்சிருக்குது. ஏன்னா மிக பெரும் பணக்காரரும் போன எலெக்ஷனில் பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்து ஒரு அருமையான கூட்டணி கட்டமைப்பதற்கு காரணமாகவும் இருந்த ஆதவ் அர்ஜூனா வந்து பின்னால் திமுகவுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளால் வெளியில வந்து திரு விடுதலை சிறுத்தைகளுடைய துணை பொதுச் செயலாளராக பதவியேற்றதிலிருந்து திமுக அவர்கள் வந்து திரு ஆதவ் அர்ஜுனாவுக்கான எம்பி எலெக்ஷன்ல பொது தொகுதியை தர மறுத்ததிலிருந்து ஆதவ் அர்ஜுனாவுடைய கோபம் மீண்டும் திமுக பக்கம் எதிராக திரும்பியது. ஆக இந்த நிகழ்வுகள் தொடர்ந்த வண்ணம் இருக்க ஆதவ் அர்ஜூனா வந்து ஒரு நிலைப்பாடு எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டு இன்னைக்கு இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் vijay வச்சு அந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு அவரும் கலந்து கொண்டதில் ஏறத்தாழ அப்பவே அது முடிவாயிருச்சு, திருமாவளவன் வந்து எப்படி அதை நீக்கிடுவார்னு. ஸோ அதனால அவரும் தைரியமாகவே பேசினார். ஆதவ் அர்ஜூனா இதையெல்லாம் எதிர்பார்த்தது மாதிரியே நிர்பந்தங்களுக்கு உட்பட்டு திருமாவளவன் இருக்கிறார் அப்படின்றத பேசினார். ஆனால் இன்னைக்கு திருமாவளவன் சொன்ன காரணங்கள் பிரகாரம் அவர் வந்து திருமாவளவன்கிட்ட அனுமதி பெற்று தான் அந்த புத்தக வெளியீட்டு விழாவிலும் பங்கெடுத்திருக்கிறார். ஆக திருமாவளவன் அவர்கள் வந்து ஆதவ் அர்ஜூனா மேலே நடவடிக்கை எடுக்கலைன்னா கட்சி ரெண்டா உடையக்கூடிய நிலையில, ஏன்னா பாதி பேர் குறிப்பாக சொல்லணும்னா ரவிக்குமார் மற்றும் ஷான் ஷா நவாஸ் போன்றவர்கள்லாம் வந்து திமுகவுடையே செட்டில் ஆயிடுறோம், திருப்பி விடுதலை சிறுத்தைகளுக்கு அவங்க திரும்ப மாட்டாங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் கட்சி உடைவதை தடுப்பதற்காக திருமாவளவனுக்கு வேற வழி இல்லை, ஆதவ் அர்ஜூனா தற்காலிக சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்கிறார். இது வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கான வளர்ச்சிக்கு நல்லதல்ல. ஆட்சியில் பங்கு அது இதெல்லாம் இதோட முடிஞ்சு போச்சு. இனிமேல் அவர் எந்த காலத்துலையும் அதை பேச முடியாது. அதை பேசின ஆதவ் அர்ஜூனா கட்சியிலிருந்து தற்காலிகமாக சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்கிறார். இது வந்து திராவிட திமுகவிற்கு கட்டுப்பட்டா இல்லது தலித் இளைஞர்களுடைய கனவுகளை பலிகடாவாக்கியா அப்படின்றத இனிமேல் திருமாவளவன் அவர்கள் தான் சொல்ல வேண்டியிருக்கும். ஆதவ் அர்ஜூனா தன்னால் முடிஞ்ச அளவுக்கு செயல்பட்டு அவருடைய போராட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து இதோடு முற்று பெற்று அவர் தற்காலிகமாக நீக்கப்பட்டிருக்கின்றார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவிடலாம். நம்மளை பொறுத்தளவுக்கு என்னன்னா, ஒரு நல்ல வலுவான கூட்டணி அமைக்குவதற்கு ஆதவ் அர்ஜூனா முயன்றதாகவே நம்ம நினைக்கிறோம். ஏன்னா திமுக வீட்டுக்கு அனுப்பணும், vijay சொன்ன மாதிரி மன்னராட்சியா இது ஒரு உச்சாரணமாக வந்து ஆதவ் அர்ஜூனா சொன்ன மாதிரி பிறப்பிலேயே மன்னரை போன்று முதல்வராகவே பிறந்தவர், பிறப்பால் ஒருவர் முதல்வராகலாமான்ற வார்த்தையை கேள்வி எழுப்பினார். அது எல்லாருக்குமே ஒரு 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 நெருப்பு கேள்வியாக அது வைக்கப்பட்டிருக்குது. இதுக்கு ஆட்சியில் பங்கு கேட்டால் என்ன தப்பு என்னன்னு பேசின திருமாவளவன் வந்து கடைசியில் ஆதவ் அர்ஜூனா போய் சஸ்பெண்ட் பண்ணி இப்படி கட்சியை காப்பாற்றியிருக்கார். இது பற்றி உங்களுடைய கமெண்ட்களையும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.